வணக்கம். Super solar power fencing technology, Alanthurai, Coimbatore. இது வந்து வனவிலங்கு வராமல் இருக்கிறதுக்கு, ஆடு மாடு காட்டுப்பன்றிங்க காட்டெருமை யானை எதுவும் வராமல் இருக்கிற சோலார் ஃபென்சிங் போட்டுருக்குறேங்க. மேலே நூற்றம்பது வாட் சோலார் பேனலுங்க. இது ஃபே ஃப்ளாஷிங் லைட்டுங்க. ஒரு கிலோமீட்டர் அடிக்கு ரெண்டு பக்கம் அடிக்கிற மாதிரி வச்சுக்கிறேங்க. சைரன் மாட்டிக்கிறேங்க. அது ரெண்டு கிலோமீட்டர் கேட்குங்க. ஜிஐ போல் ஜிஐ ஸ்டாண்டுங்க. இது வந்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் டுவெண்ட்டி ஆம்ஸுங்க. நம்ம மேனுஃபேக்சருங்க. இது ஆட்டோமேட்டிக்காக நைட்டான ஆன் பண்ணி விடும், ஆஃப் பண்ணி விடுங்க. எண்பது ஏஎஸ் டியூப்லர் பேட்டரி போட்டுக்கிறேங்க. ஜேஎஸ்டபிள்யூ பாக்ஸ் போட்டுருக்குறேங்க. எர்த்துக்கு வந்து அவுட்புட் வந்து டிஏ கேபிள் போட்டுக்கிறேன். லைனுக்கு டிஏ கேபிள் போட்டு போட்டுருக்குறேங்க. இது வந்து எஸ்எஸ் எர்த் ராடு த்ரீ not ஃபோருங்க. நாலு அடி பூமிக்குள்ள போய்க்கு ரெண்டு ராடு போட்டுருக்குறேங்க. இந்த மாதிரிங்க போட்டு ஒரே துளி லூஸ் கனெக்ஷன் இல்லாமல் கொடுக்கணுங்க. பின்னாடி வந்து இப்படி இருக்குங்க. இது வந்து ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செல்வம் அவர்கள் தோட்டம், நரசிபுரம், கோவை மாவட்டம். இது வந்து வைதேகி ஃபால்ஸில் மாட்டியிருக்கிறேங்க. சுற்றியுமே மலை இருக்குங்க. பக்கத்துலேயே மலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வேலி போடணுங்க. இது வந்து இருபது எம்எம் டிஎம் ராடு போட்டிருக்கிறேங்க. ஒம்பது லைன் விட்ருக்குறேங்க. இங்கே அளவாக வந்து அரை அடிக்கு ஒரு லைனு அஞ்சு கம்பி போட்டிருக்குறேங்க. இந்த மாதிரி சோலார் ஃபென்சிங் போடணுங்க. இந்த மாதிரி போட்டுக்கோணுங்க. மேலே இருக்கிறது பாஞ்சு அடிக்கு ஒன்று கணக்கு வருது, கீழே இருக்கிறது வந்து ஏழரை அடிக்கு ஒன்று கணக்கு வந்துடுங்க. அப்போ தான் கம்பி விரிஞ்சு கொடுக்காதுங்க, பக்காவாக இருக்குங்க. மூளைக்கு மட்டும் எல்லா ஆங்கிள் போட்டு ஸ்டே கொடுத்துக்கோணுங்க. இந்த மாதிரி இன்சுலேட்டர் போட்டு கட்டணும்னு வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இது ஃபுல்லாக வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுறக்கும் அந்த இது தாங்குங்க. நைட்டு மட்டும் ஓடுறதுனால வேலை செய்யுங்க. நாங்கள் சொந்தமாக மேனுஃபேக்சரிங் கம்பெனிங்க.